Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆம்புலன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆம்புலன்ஸில் ஒரு சில விதமான சவுண்டு எல்லாமே வந்துட்டு அவங்க ப்ளே பண்ணுவாங்க. இது வந்து அந்த சவுண்டு எதுக்கு ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்ல போகிறோம். உயிர் காக்கிற ஆம்புலன்ஸில் வர ச சைரன்ஸ்லேருந்து வர ஒலியை வந்து தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக ரோட்டில் செல்லும்போது சைரனை பறக்க விட்டபடி ஆம்புலன்ஸ்கள் வந்து ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு அசுர வேகத்தில் வந்து போயிட்டுருப்பாங்க. ஆம்புலன்ஸில் இருந்து வரும் சைரன் ஒலியை கேட்டால் ரோட்டில் சாலை விதிகளை மீறி செல்பவர்கள் கூட ஆம்புலன்ஸ்க்கு வந்து வழிவிட்டு தான் நிற்பாங்க. சிலர் நின்ற இடத்துல இருந்தபடியும் அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவங்க நல்லா பொ- பொழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை கூட செய்வாங்க. நம்ம தினமும் பார்க்குற அந்த ஆம்புலன்ஸில் எத்தனை விதமான சைரன் வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு, இது வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த இது சொல்ல போகிறேன். ஆம்புலன்ஸில் எதற்காக செல்கிறது அப்படிங்கிற குறித்த ஒரு பல பல வகை சைரன் ஒலிகளை வந்து எழுப் எழுப்புறாங்க. இதில் வந்து முதலாவது அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் அப்படின்னு சொல்கிற ஒரு புலம்பல் ஒலி அப்படின்னு இதுக்கு பேர் வச்சுருக்காங்க. இது வந்து ambulance வந்து நெடுஞ்சாலையில் பயன்படுக்கும் பயன் நெடுஞ்சாலையில் போகும்போது இந்த சைரன் ஒலியை வந்து அவங்க ப்ளே பண்ணுறாங்க. அடுத்தது ஹெல்ப். இது வந்து ஒரு அலறல் ஒலி அப்படின்னு சொல்கிறாங்க. இது எங்கே வந்து அவங்க ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னா, இது சாலையில் நெருக்கடி காணப்படும் போதும், டிராஃபிக் ஜாமாக இருக்கும் போதும், மக்கள் கூட்டமாக இருக்க இடத்துலையும் வந்துட்டு இந்த ஹெல்ப் உதவியை வந்துட்டு அவங்க வந்து சவுண்டை ப்ளே பண்ணிவிட்டு அவங்க வந்து ஆம்புலன்ஸை மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. மூணாவதாக வந்து ஜப்பர் ஹெல்ப். அதாவது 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 மூணாவது ஹெல்ப்னா ஹைபர் ஹெல்ப்னு சொல்கிறாங்க. மிக கூச்சல் ஒலின்னு சொல்கிறாங்க இதை. இது எதுக்கு அப்படின்னா, இந்த ஆம்புலன்ஸில் உள்ள நோயாளி மிகவும் சீரியஸாக இருக்க இருக்கிறாரு அப்படின்னும், அவருக்கு வந்து சீ சீக்கிரம் வந்து மெடிக்கல் ஹெல்ப் தேவை அப்படின்றதுக்காகவும் இந்த ஹைபர் ஹெல்ப்பை வந்துட்டு அவங்க வந்து ப்ளே பண்ணுறாங்க. அதாவது ambulance போகும்போது அதிக சத்தம் வர மாதிரி வந்து அவங்க சைரனை வந்துட்டு ப்ளே பண்ணிவிட்டு அவங்க வண்டி ஸ்பீடாக ஓட்டி போவாங்க. அந்த அப்போது ஆப்போசிட்டில் யாரும் வராதிங்க, இவரை காப்பாற்றணும், அதனால் நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த ஹைபர் ஹெல்ப் சவுண்டை வந்துட்டு அவங்க ப்ளே பண்ணுவாங்க. அடுத்தது வந்து ஹைலோ சைரன். இது வந்து ஹை க்ளோ சைரன் அப்படின்னு என்னென்னா, உயர்வு தாழ்வு ஒலி அப்படிங்கிறாங்க. உடல் உறுப்புகளை சுமந்து செல்லும், அதாவது ஒருத்தரோட ஆர்கான்ஸை இன்னொருத்தருக்கு வந்து பொருத்ததுக்காக அவங்க வந்துட்டு இந்த ஆர்கான்ஸை ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போகும்போது இந்த ஹைக்ளோ சைரன் அப்படிங்கிற சவுண்டை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இனிமேல் வந்து ஆம்புலன்ஸை வந்து நம்ம கடந்து செல்லும்போது அவங்க ப்ளே பண்ணுற அந்த சவுண்டை பார்த்துட்டு அவங்க வந்து இப்படி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளே வந்து புரிஞ்சிக்கலாம். மறக்காமல் யாருமே வந்து வழி விடாமல் நீங்களும் டிராஃபிக் ஜாம் பண்ணாதீங்க. ஆம்புலன்ஸில் எந்த சவுண்டு வந்தாலும் சீக்கிரமாக அவங்கள வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கிற மாதிரி நீங்கள் எல்லோரும் வந்து வழியை விட்டு நில்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இனிமேல் இந்த சவுண்ட் ப்ளே ஆனால் இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்துட்டு புரிஞ்சிக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோ வீடியோ லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.